வெங்காயத் தொக்கு எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக டக்குன்னு செய்யலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். பெரிய வெங்காயத்தில் சின்னதாக இருக்குது பாருங்கள், அதில் ஒரு 10 வெங்காயம் எடுத்து தோலை உரித்து வச்சுக்கோங்க. உரிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில், இட்லி பாத்திரத்துலேயோ இல்லை இடியாப்ப பாத்திரத்துலையோ எதுலேயோ ஒன்றில் ஆவியில் வச்சு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. 10 நிமிஷம் ஆவியில் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிறோங்க. அரைச்சி வச்சுட்டு அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயமும் அரை டேபிள் ஸ்பூனு கடுகு போட்டு லேசாக பொரிய விடுங்க. அதுக்கடுத்து 1 டேபிள் ஸ்பூனு ஜீரகம் போட்டு அதையும் லேசாக பொரிய விடுங்க. இதையும் எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறோங்க. பொடியாக பொடி பண்ணி வச்சுட்டு அடுத்து ஒரு ஃபேன் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஃபேன் காஞ்சதும் ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் காஞ்சதும் கடுகு போட்டு வெடிக்க விடுங்க. கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை போடுங்க. கருவேப்பிலை போட்டு அது லேசாக அந்த பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காய பேஸ்ட்டு, அதை எடுத்து அதில் மாற்றிருங்க. தாளிப்பில் நல்லா அதை வலித்து அதில் மாற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. அதுக்கடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடுங்க. பெருங்காயத்தூள் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் போடுங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறோங்க. சால்ட் உப்பு போட்டுக்குங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த மசாலா வடைலாம் போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கு பிறகு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு அதையும் கொஞ்சம் அதில் ஊற்றிக்குங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்ததுக்கு பிறகு நம்ம பொடி நுணுக்கி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் போட்டுட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கடைசியாக இறக்க போகும்போது கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்து அதில் நல்லா கொஞ்சமாக அப்படியே எல்லா பக்கமும் ஊற்றி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி, இடியாப்பம் எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.